வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்கள் உடம்பெல்லாம் அரிக்கும், கை காலில் மட்டும் பயங்கரமாக அரிக்கும். இது ஏன் அரிக்குது, எதுக்கு அரிக்குதுன்னே தெரியாது. டாக்டர் கிட்ட போவாங்க, ஆன்டி ஹிஸ்டமின்ஸ் கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட பின்னாடி அது வந்து பார்த்திங்கன்னா காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி உடல் முழுதும் அரிப்பு வருது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம்? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், சிஸ்டமிக் மேனிஃபெஸ்டேஷன்ஸ், அதாவது சிஸ்டமிக் டிசீசஸ் அப்படின்றதுக்கெலாம் சக்கரை அளவுக்கு அதிகமாக இருக்குது. அப்போ உடம்பு ஃபுல்லும் தேகம் ஃபுல்லும் அரிப்பு அப்படின்றது ஏற்படும். புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்கள், ரீனல் பெத்தாலஜி இருக்குது. எனக்கு வந்து பாருங்கள் கல்லீரல் பிரச்சனை இருக்குது. இப்போ உதாரணம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கல்லீரல் பிரச்சனை இருக்குது. ஏன் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்பு ஃபுல்லும் அரிப்பு அப்படின்றது ஏற்படும். இல்லை பொதுவாக வந்து பாருங்கள், லிவர் பெத்தாலஜி இருக்குது, பில்ருபின் பிலிவர்டின் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் அரிப்பு வந்து உடம்பு ஃபுல்லும் ஏற்படும். கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, சரியாக வந்து டாக்ஸின்ஸ் வந்து வெளியே தள்ள மாட்டேங்குது, urea creatinine uric acid level ஜாஸ்தி இருக்குது, அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லும் அரிப்பு அப்படின்றது ஏற்படும். தைராய்டு இம்பேலன்சஸ் இருக்குது, அப்பயும் உடம்பு ஃபுல்லும் அரிப்புன்றது இருக்கும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லும் அரிப்பு அப்படின்றது ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயது அதிகமாகுது, ரொம்ப அதிகப்படியான வயது, வயதுனால செனைல் ப்ரூரைட்டிஸ் அப்படிம்பாங்க. இப்போ நம்ம பார்த்துருப்போம், ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கும், அவங்க எப்போ பாரு சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. டாக்டர் கிட்ட போய் காம் காமிக்கும் போது டாக்டர் சொல்லுவாங்க, வயசாயிடுச்சு இல்லைம்மா, அதனால நமைச்சல் வருது. வயசாயிடுச்சுன்னா நிறைய விஷயம் வர்றது உண்டு. செனைல் டிமென்ஷியா, வயது அதிகம்னால மறந்து போடுறது. செனைல் ப்ரூரைட்டிஸ், வயது அதிகமாகிறதுனால நமைச்சல். ஓகேங்களா? இந்த மாதிரி வர்றது உண்டு. ஸோ வயது அதிகமாகிறதுனால நமைச்சல் அப்படின்றது வர்றது உண்டு. ஸ்கின்ல இன்ஃபெக்ஷன், இதுதான் மெயின் காஸ். ஸ்கின்ல இன்ஃபெக்ஷன் அப்படின் போது எக்ஸிமா இருக்கலாம், சொரியாசிஸ் இருக்கலாம், ரிங்வார்ம் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், இந்த மாதிரி டீனியா வர்சிகாலர். இதில் பொதுவாக வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டீனியா வர்சிகாலரில் நமைச்சல் வராது. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த சூப்பர் இம்போஸ் இன்ஃபெக்ஷன் வரும்போது நமைச்சல் வர்றது உண்டு. அர்டிக் அர்டிகேரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உண ஒவ்வாமை அப்படிம்பாங்க தமிழில். அது வந்து இந்த க கம்பளி பூச்சி நம்ம மேலே வந்து ஏறிட்டா, கம்பளி பூச்சி ஒத்திடுச்சு அப்படின்னா தத்து தத்தா வரும் பார்த்தீங்களா, திக்கா தத்து தத்தா வரும். அந்த மாதிரி தத்து தத்தா உடம்பு ஃபுல்லும் வந்து நமைச்சல் வரும். ஆக இவ்வளோ காரணம் இருக்குது. இதுக்கும் மேலே வேறு ஏதாவது காரணமாக தோல் அதிகப்படியான வறட்சி ஒரு காரணம். இப்படி நிறைய விஷயம் இருக்குது. இன்னொன்று என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னா ரொம்ப வெயிலுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறது, ரொம்ப வேர்க்கிறது, எப்போ பாரு வந்து சோப் போட்டு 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 நான் வந்து கையும் காலையும் கழுவிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியும் இருக்கும். இன்னும் நிறைய காரணங்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. சரிங்க, நீங்கள் சொல்லிட்டீங்க இப்போ வந்து உடம்பு ஃபுல்லும் நமைச்சலுக்கு இவ்வளோ ரீசன்ஸ் இருக்குது அப்படின்னீங்க. இப்போ இந்த நமைச்சலை நாங்கள் சரி பண்ணணும், என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன காரணம், ட்ரீட் the cause. உங்களுக்கு என்ன காரணம், அந்த காரணத்துக்கான வைத்தியம் அப்படின்றது இருங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு எக்ஸிமா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தோல் சம்மந்தப்பட்ட நோய் எக்ஸிமா இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸிமாக்கான மருந்து அப்படின்றது எடுக்கணும். எக்ஸிமாலாம் வந்து பாருங்கள் குரோனிக் டிசார்டர். குரோனிக் டிசார்டர்னா கொஞ்ச நாள், அதாவது ரொம்ப நாள் மருந்து எடுத்து தான் அதை நார்மல்சி கொண்டு வர முடியும். கூட எப்பயுமே வந்து இந்த மாதிரி குரோனிக் டிசார்டர்ஸ்க்குலாம் டாக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, பிளட் பியூரிஃபையர்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய மருந்துகளும் சிலவற்றை கொடுப்பாங்க. அந்த மாதிரி பிளட் பியூரிஃபையர்ஸ் கூட அதுக்குன்னு கண்டிப்பாக மெடிக்கேஷன்ஸ் எடுக்கணும். மெடிக்கேஷன்ஸோடு கூட சேர்ந்து ஃபாலோ பண்ண வேண்டியது. ஹோமியோபதியில் இந்த மாதிரி இன்க்யூரபிள் டிஸார்டர்ஸ், ரொம்ப long standing disorders, chronic disorders, இதுக்கெலாம் கூட எக்ஸலண்ட்டான மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கூட வந்து பாருங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப வந்து ப்ரூரேட்டிக் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். என்னங்க ப்ரூரேட்டிக் ஏஜென்ட்ஸ்? நம்ம சாப்பிட்டா உடம்புல நமைச்சலை ஏற்படுத்தும், அந்த மாதிரி ஒரு உணவு முறைகள் அவாய்ட் பண்ணணும். அந்த மாதிரி எது? கத்திரிக்காய், கருவாடு, கோழிக்கறி, மீன், வேர்க்கடலை, இதெல்லாம் நமைச்சலை ஏற்படுத்தும். நிறைய இனிப்பு சாப்பிட்றது நமைச்சலை ஏற்படுத்தும். காட்டன் ட்ரெஸ்ஸஸ் தான் போடணும். இப்போ நாங்கள் போட்டிருக்க மாதிரி சிந்தட்டிக் ட்ரெஸ்ஸஸ் போடக்கூடாது. காற்று நல்ல ஃப்ரீயாக போகணும் வரணும், அந்த மாதிரி பார்த்துக்கணும். தோல் ப்ராப்ளம், உடல் நமைச்சல் இருக்கவங்க காலையில் ஒரு முறை, நைட்டு ஒரு முறை நம்ம வந்து உடம்பு வந்து குளிச்சிடணும். உடம்பு குளிக்கிறோம் அப்படின் போது எனக்கு எக்ஸசிவ் வந்து வறட்சி இருக்குது அப்படின்னும் போது நான் வந்து பிளெயினாக உடம்புக்கு குளிக்கிறதுக்கு பதில் நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் நல்ல இவ்வளோ தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயில் ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டு நல்லா உடம்பு ஃபுல்லும் தேய்ச்சிட்டு ஒரு கால் மணி நேரம் சும்மா சின்ன, நீங்கள் ஜென்னாக இருக்கீங்கன்னா ஒரு பனியன் சட்டி மட்டும் போட்டுக்கோங்க, லேடிஸாக இருக்கீங்கன்னா ஒரு சின்ன ஒரு நைட்டி போட்டுக்கோங்க, இல்லை சின்ன ஷிம்மி மாதிரி போட்டு உடம்பு ஃபுல்லும் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு குளிக்கணும். குளிக்கிறது அப்படின்றது பெரும்பாலும் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஹோமியோபதியில் அதுக்குன்னு சோப்ஸ் நிறைய இருக்குங்க. Calendula soap, berberis soap, glycerin soap, அவங்கவுங்களோட தோலினுடைய தன்மைக்கு ஏற்றா போல் சோப்பு அப்படின்றது கொடுப்போம். இப்போ வந்து வெளியே இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு தெரியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் குளியல் பொடி மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். குளியல் பொடி அது வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்டயே வேணும்னாலும் நீங்கள் கேட்கலாம், தருவோம். அதுக்கும் மேலே நீங்கள் ரெடி பண்ணுறது அப்படின்போது ஒவ்வொரு தோல் நோய்களுக்கும் ஒவ்வொரு விதமான குளியல் பொடி அப்படின்றது நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ நீங்களே பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தோல் நோயின்னு தெரியாது இல்லைங்களா, எவ்வளோ பேர் இதை பார்ப்பீங்க. அப்போங்க நீங்கள் ஜென்ரலாக ஒரு குளியல் பொடி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன அப்படின்னா நம்ம வந்து பாருங்கள், பயிறு ஒரு ஒரு அரை கிலோ பயிர் எடுத்துக்கோங்க. அரை கிலோ பயிர் எடுத்து நல்லா காய வச்சு வச்சுக்கோங்க. குப்பமேனி பொடி பொடியாக விற்கும், இல்லை தழையாக வாங்கிக்கிறனால வாங்கிக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு குப்பமேனி பொடி, ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஆரஞ்சு தோல் இல்லை எலுமிச்சந்தோல், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு தோல். நீங்கள் லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா மஞ்சள் ஜென்ஸை அவாய்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, முகத்தில் மட்டும் அவாய்ட் பண்ணலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா மஞ்சளை நீங்கள் விட்டுடலாம். அந்த மஞ்சளில் நம்ம என்ன மஞ்சள் எடுக்கலாம், கப்பு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், எதுனாலும் எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அந்த மஞ்சள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், நெல்லிக்காய் நெல்லி முள்ளி அப்படின்னு கேளுங்க. இதுவும் வந்து ஸ்கின்னுக்கு நம்ம போடுறது உண்டு. அந்த நெல்லி முள்ளி எடுத்துக்கலாம். கடுக்காய் பொடி, நெல்லி முள்ளி நீங்கள் காய வச்சு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. கடுக்காய் பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம். அவ்வளோதான், சிம்பிள். இது வரைக்கும் போதும். இன்னும் வேறு வேறு தோல் நோய்களுக்கு வேறு வேறு விதமானதாக இருக்குது. பட் நான் எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறேன். இப்போ சொரியாசிஸும் யூஸ் பண்ணலாம், சொரியாசிஸ் பேஷண்ட்ஸும் யூஸ் பண்ணலாம், சென்னல் ப்ரூரைட்டிஸ் இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம், எக்ஸிமா இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம், சிஸ்டமிக் டிசீஸ்னால வரக்கூடிய ப்ரூரைட்டிஸும் யூஸ் பண்ணலாம், சக்கரை அதிகமாகுது ரீனல் பெத்தாலஜி அவங்களும் யூஸ் பண்ணலாம். அப்போ எல்லாருமே யூஸ் பண்ணுறது இந்த பொடி. இந்த பொடியை வந்து கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லைன்னா பச்சை பால் இல்லை காய்ச்சின பால் இருந்தால் கூட பரவாயில்ல, கரைச்சி நல்லா உடம்பு ஃபுல்லும் தேய்ச்சி பீர்க்கங்காய் நார் வச்சு தேய்க்கலாம். தோல் நோய் நிறைய இருக்கவங்க வெறும் கையிலேயே தேய்ச்சிக்கலாம்.
சாதா தோல் இருக்கவங்க பீர்க்கங்காய் நார் வச்சு தேய்க்கலாம். தோல் நோய் நிறைய இருக்கவங்க வெறும் கையிலேயே நல்லா தேய்ச்சி பச்சை தண்ணியில் குளிக்கணும். இல்லைன்னா கத கதன் தண்ணியில் குளிக்கணும். இதை ஃபாலோ பண்ணணும். கூடவே வந்து பாருங்கள், ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி, அதீத புளிப்பான வஸ்துக்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு, ப்ரூரைட்டிக் ஏஜென்ட் நான் முன்னமே சொன்ன மாதிரி அவாய்ட் பண்ணிவிட்டு, ஸ்கின் ஃப்ரெண்ட்லி காட்டன் ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்டு கரெக்டான வைத்திய முறைகளும் கூட சேர்ந்து எடுக்கும்போது இந்த நமைச்சல் அரிப்பு அப்படின்றது காணாமையே போயிடுங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.